Arulamudham. வருகின்ற ராமநவமியை முன்னிட்டு ராமருடைய ஜாதக அலங்காரம் என்கின்ற தலைப்பிலே ராமருடைய ஜாதக பலன்களை எல்லாம் பார்த்து கொண்டு வருகிறோம். பல பகுதிகளாக இதுவரை நான்கு பகுதிகள் பார்த்து விட்டோம். ஐந்தாம் பகுதியாக ராமருடைய அந்த ஜாதகத்திலே அந்த பனிரெண்டு பாவங்களை பற்றி நாம் இப்பொழுது ஒவ்வொரு பாவத்தினுடைய பலன்களை பற்றி பார்க்கவிருக்கிறோம். அதில் முதலில் ஒன்றாம் பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த லக்னத்தை பற்றி முதலில் பார்ப்போம். ஸ்ரீ ராமபிரானுடைய ஜாதகத்திலே லக்னத்திற்கு அதிபதியான சந்திரன் ஆட்சி பெற்று கூடவே குரு உச்சம் பெற்று விளங்குவது மிக சிறப்பாக அந்த ஒன்றாம் பாவமானது அமைந்திருக்கிறது. இரண்டாம் பாவம் தனம், குடும்பம். இதனால் இந்த ஒன்றாம் பாவத்தினால் நல்லதொரு அவருடைய தோற்றம், அவருடைய குலம், அவருடைய குணம், அவருடைய தன்மை, இது அனைத்தையும் அந்த ஒன்றாம் பாவத்தின் மூலமாக ராமருக்கு அந்த ஒரு சிறப்பை கொடுக்கிறது. ராமர் எட்டடி உயரம், அந்த கருநீல முற வண்ணம், அது மட்டும் இல்லாத சாத்வீக குணம், ஒரு இவ்வாறு பல நல்ல ஒரு ரகுவம்ச குலம், இவ்வாறு நல்லதொரு அமைப்பெல்லாம் இந்த லக்னத்தின் மூலமாகத்தான் நான் பார்க்க முடியும். அந்த அத்தனை அமைப்புகளும் சிறப்புகளும் ராமனுடைய அந்த முதல் பாவம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திலே அமையப்பட்டிருக்கிறது, குரு சந்திரனால் ஏற்பட்டிருக்கிறது. அடுத்து இரண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த சிம்மம், இது தனம், வாக்கு, குடும்பம், இதை அடிப்படை கல்வியை மையமாக கொண்டு சொல்லப்படுவது. இந்த பாவத்திலே ஸ்ரீ ராமருடைய ஜாதகத்திலே இந்த இரண்டாம் பாவத்துக்கு அதிபதியான சூரியன் உச்சம் பெற்று பத்தாம் இடத்தில் நிற்பதனால் மாபெரும் பெருமைக்குரியவராக, குடும்பம் குடும்பத்தை கொண்டவராகவும் மாமன்னராகவும் ராமராஜ்யத்தை அமைத்தவராக இருக்கின்றார். மூன்றாம் பாவமாக அவருடைய ஜாதகத்திலே மா கன்னியாலக்கணம் அமையப்பெற்றிருப்பதனால் இந்த மூன்றாம் பாவம் என்பது உபஜைரியஸ்தானம், வெற்றி, தைரியம், வீரம், வீரியம், இளைய சகோதரர்களை சொல்லக்கூடியது. ஸ்ரீ ராமபுரானுடைய ஜாதகத்திலே மூன்றாம் அதிபதியான புதன், புதனுக்கே உரிய புத்தி கூர்மையுடன் திட்டமிட்டு தன் வீரத்தை வெளிப்படுத்தி வெற்றிகளை பெற்றக்கூடியவராக இருப்பதனால் பத்தாம் பாவத்திலே இருந்து இளைய சகோதரர் உதவியுடன் ராமர் ராமராஜ்யத்தை அமைப்பதற்கு அந்த மூன்றாம் பாவம் அவருக்கு மிகச் சிறந்த ஒரு பாவமாக அமையப்பட்டிருக்கிறது. அடுத்து நான்காம் பாவம் என்று சொல்லக்கூடிய பாவம், இது தாயார், வீடு, வண்டி, வாகனங்கள், சுகங்களை சொல்லக்கூடிய பாவம். இந்த பாவத்திலே ராமருடைய ஜாதகத்திலே நான்காம் அதிபதியான சுக்கிரன் ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்திலே, பிதிர்ஸ்தானத்திலே, தர்மஸ்தானத்திலே, அந்த மீனத்திலே உச்சம் பெற்று இருப்பதனால் தாய் வழி தட்டாமல் வாழ்ந்து வாழ்ந்தலும் ஒன்பதில் சுக்கிரன் உச்சமானதால் அரசனாகவும் மாபெரும் அரசனாகவும் திகழ்ந்திருக்கிறார். ராமனுடைய ஜாதகத்திலே நான்காம் பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த தாயாருடைய பாவத்திலே சனி அமையப்பட்டிருப்பதனால் ராமருக்கு ராமர் கௌசல்யாவுக்கு புதல்வராக பிறந்தாலும் கைகேயி ராமன் என்றுதான் எல்லோராலும் அழைக்கப்படுகிறார். ஏனென்று சொன்னால் ராமரை வளர்த்தவள் கைகேயி. எனவே அந்த கைகேயி தான் கடைசியில் ராமர் வனவாசம் போவதற்கு அவளே காரணமாக இருந்தாள். எனவே அந்த க கைகேயி சனியினுடைய அந்த ஆதிக்கத்தை கொண்டவராக இருப்பதனால் ராமருடைய ஜாதகத்திலே சனி நான்காம் பாவத்திலே மாத்திருஸ்தானத்திலே அமையப்பெற்றிருக்கிறார். இவ்வாறாக ராமருடைய ஜாதகத்தில் ஏனென்று சொன்னால் சனி ராமர் காட்டுக்கு செல்ல வேண்டும், ராவணனை வதம் பண்ண வேண்டும், ரிஷி முனிவர்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ண வேண்டும் என்கின்ற ஒரு அவதாரத்தினுடைய அந்த ரகசியத்தை, அந்த அவதாரத்தினுடைய காரணத்தை அந்த கைகேயி மூலமாக, அந்த தாயின் மூலமாக நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் கைகேயியுடைய ஜாதகத்திலே தர்மராஜனான கர்மாதிபதியான சனி அமையப்பெற்று கைகேயி மனதிலே உள்ளே தோன்றி மனத்திலே தோன்றி அந்த ராமரை காட்டிற்கு அனுப்பி வைத்து அவருடைய ராமருடைய அவதாரத்தினுடைய அந்த நோக்கத்தை பூர்த்தி செய்வதற்கு காரணமாக கைகேயி அவதரித்ததனால் கைகேயி ச கொடுமையானவள் அல்ல, சனி கர்மாதிபத்தியத்தை கொண்டவராக சனியினுடைய ஆதிக்கத்தை கொண்டு கர்ம ஆதிபதியாக இருப்பதனால் ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு ராமருடைய ஜாதகத்திலே அந்த சனி நாளில் அமையப்பட்டு மாத்திருபாவத்தில் அமையப்பட்டு கைகேயி மூலமாக ராமாவுடைய அவதாரத்தினுடைய நோக்கத்தை தீர்ப்பதற்கு கைகேயி காரணமாக அமைந்திருப்பதையும் இந்த நான்காம் பாவத்திலே நாம் பார்க்க முடிகிறது. அடுத்ததாக ஐந்தாம் பாவம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியம், புத்திரர், புத்தி, அறிவென்று சொல்லக்கூடிய இந்த ஐந்தாம் பாவத்திலே ராமருடைய ஜாதகத்திலே ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் ஏழாம் இடத்திலே உச்சம் பெற்று ஏழாம் அதிபதியான சனீஸ்வரர் சனீஸ்வரர் எட்டாம் அதிபதியாகவும் இருந்து அவர் நான்கிலே உச்சம் பெற்று இருப்பதனால் பல இன்னல்களை சந்தித்து பார்வோற்றும் அரசராக புகழப்பட்டிருக்கிறார். எப்பொழுதுமே சனி ஏழு எட்டு உடையவராக இருந்து நாளில் உச்சம் பெறுவது ஒரு வகையில் அவர்களுக்கு பாதகஸ்தானத்தை பாதகத்தை கொடுக்கும். அந்த வகையில் பாதகத்தை கொடுத்தாலும் கேந்திரஸ்தானமாக சனி அமையப்பெற்றிருப்பதனால் நாளிலே உச்சம் பெற்றிருப்பதனால் அது பின்பாக அவருக்கு அதுவே பேரையும் புகழையும் கொடுக்கக்கூடிய தன்மையாக மாறிவிடும் என்கின்ற அமைப்பிலே அந்த ஏழு எட்டுக்குடைய சனியானவர் நாலு நாளிலே உச்சம் பெற்றிருப்பது முதலில் முதலிலே மனைவியாலும் மக்களாலும் கஷ்டங்கள் அனுபவித்து எதிரிகளால் கஷ்டங்கள் அனுபவித்து பின்னால் அவர் பெரும் புகழை அடைவரக்கூடிய ஒரு தன்மையை இந்த நான்காம் பாவமானது கொடுப்பதற்கு இந்த ஐந்தாம் பாவத்துக்கு அதிபதியான செவ்வாய் ஏழில் அமையப்பட்டிருப்பது, சனியுடைய வீட்டில் அமையப்பட்டிருப்பது ஒரு காரணமாக அமையிருந்திருக்கிறது. அடுத்து ஆறாம் பாவம். இந்த ஆறாம் பாவம் தான் ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம். பொதுவாகவே நோய், பகைவர்கள், கடன், துன்பம் இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம் ஆறாம் பாவம். இந்த ராமபிரான் ஜாதகத்திலே ஆறாம் அதிபதியான குரு லக்னத்திலே உச்சம் பெற்று ஆறாம் இடத்திலே ராகு பகவான் இருப்பதனால் மறைவு ஸ்தானங்களில் ராகு இருப்பது நன்மையே. எதிரிகளிலே பலம் பொருந்தியவராக இருந்தாலும் ராவணன் பத்து தலைகளை கொண்டு பகைவர்களை வென்று த தனக்கு எதிரிகளே இல்லை என்ற அளவிற்கு ராமபிரான் வாழ்ந்தார். உதர் உத இன்னும் சொல்லப்போனால் ராவணன் பிராமண குலத்தில் பிறந்தவன். எனவே அந்த ராகு ராமனுக்கு எதிரி அந்த ஆறாம் இடம் ராமனுடைய ஜாதகத்திலே சத்ருஸ்தானத்திலே ராகு உட்கார்ந்திருக்கிறார். அந்த சத்ருஸ்தானம் என்பது குருவுடைய வீடு. அப்போ ராமர் பிறக்கும் பொழுது ராமருடைய எதிரி குரு, குருவுடைய குரு வம்சத்தை குரு என்று சொன்னால் பிராமணன், ஒரு பிராமணனாக இருப்பான். அவன் ஒரு ராகுவுடைய அமையப்பட்டிருப்பதனால் அவன் ஒரு ராட்சச குலத்தையும் சார்ந்தவனாக இருப்பான். எனவே தான் ராவணனுடைய தந்தை அந்த பா தாத்தா புலஸ்தியர் என்று சொல்லக்கூடிய ரிஷி, அவர் இந்த வசிஷ்டருடைய வம்சத்திலே வந்தவர். இந்த பத்து ரிஷிகளிலே அந்த புலஸ்தியர் அந்த அவருடைய பேரன்தான் ராவணன். அந்த ராவணனுடைய தந்தை அவர் அசுர வம்சத்தை சார்ந்த பெண்ணை மணந்ததினால் ராவணன் வந்து அசுரன் என்று எல்லோரும் சொல்லுகிறார்கள். ஆனால் ராமன் பிரா ராவணன் பிராமண குலத்தில் பிறந்தவன். எனவே ராமருடைய ஜாதகத்திலே அந்த சத்ருஸ்தானத்திலே குருவுடைய வீடாக இருப்பதனால் ஒரு பிராமணனே அவனுக்கு, அசுர பிராமணனே அவனுக்கு எதிரியாக இருப்பார் என்று என்பதையும் இந்த ஆறாம் இடத்தை சொல்லுகிறது. ஆனால் அதை ராவணனையும் ராமர் கொன்று ராமர் வீழ்த்தி அந்த ராவணனை வதம் செய்து அவர் ஜெயம் கொள்ளக்கூடிய அமைப்பு ராமருடைய ஜாதகத்திலே அந்த ராகு ஆறிலே அமையப்பெற்றிருப்பது அவருக்கு மிகச்சிறந்த ஒரு பலத்தை கொடுக்கிறது. அடுத்து ஏழாம் இடம். ஏழாம் இடத்திலே இந்த இந்த ஏழாம் இடம்தான் மனைவி, திருமணம், சிற்றின்பம் என்று சொல்லக்கூடிய இன்பத்தை எல்லாம் சொல்லக்கூடிய இடம் ஏழாம் இடம். இந்த இடத்திலே ராமருடைய ஜாதகத்திலே இந்த ஏழாம் இடம் என்பது ஏழு எட்டு என்பது சனீஸ்வரருடைய வீடாகும். இந்த ஏழாம் இடத்திலே செவ்வாயானவர் அமைந்திருக்கிறார். இந்த செவ்வாய் என்பவர் ஜாதகத்திலே பூர்வ ஜென்மஸ்தானம், பூர்வ ஜென்மம், பூர்வீக ஸ்தானத்துக்கு அதிபதி. அவர் ஏழிலே அமையப்பட்டிருப்பதனால் ராமருடைய மனைவி ஸீதை, ஸீதை பூமியிலே தோன்றியவள். செவ்வாய்க்கு பூமிகாரகன் என்று ஒரு பெயர். எனவே பூமியில் அவதரித்தவள் ஸீதை, பூமி பிராட்டி ஆவார். எனவே அந்த பூமி பிராட்டியை அவர் செவ்வாயுடைய அம்சத்தில் இருப்பதனால் ராமர், அதுவும் அவிட்ட நட்சத்திரத்தில் அந்த செவ்வாய் அமைந்திருப்பதனால், அவிட்டம் என்பதும் செவ்வாயுடைய நட்சத்திரமாக இருப்பதனால் ராமர் அவருடைய ஜாதகத்திலே ஏழிலே செவ்வாய் அமையப்பட்டிருப்பதனால் அந்த செவ்வாய் பூர்வ பூர்வ ஜென்மத்துக்கு அதிபதியானால் ராமருடைய மனைவி சீதையானவள் வைகுந்தத்திலே ராமருடன் ஏற்கனவே அந்த பூர்வ ஜென்மம் பூர்வீகத்திலே அந்த ஒரு பரிச்சயம் உள்ளவராக இருப்பது இருக்கக்கூடிய அமைப்பிலே இருப்பதனால் ஏழிலே செவ்வாய் அமையப்பெற்று அந்த சீதையை ராமர் கரம் பிடிப்பது ராமருடைய ஜாதகத்திலே ஒரு உயர்ந்த ஒரு உன்னத ஸ்தானத்தை கொண்டிருக்கிறது. ரெண்டாவது, ஏழாவது இடத்திலே அந்த ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியான செவ்வாய், பத்தாம் இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் ஏழிலே அமையப்பெற்றிருப்பது அந்த மனைவி கணவன் செய்யக்கூடிய அந்த தர்மங்களை கர்மங்களுக்கு உடன் நின்று அவளுடன் நின்று ஒரு பதிவிரதையாக இருப்பாள் என்பதற்கு ஒரு உத்தமமான ஒரு சத்தியமான சாட்சியாக அந்த சீதை விளங்குகிறாள் என்பதற்கு இந்த ஏழாம் ராமனுடைய ஜாதகத்திலே ஏழிலே செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பது ஒரு சிறப்பான அம்சமாகும். இவ்வாறாக இந்த ஏழாம் பாவமானது ராமருக்கு சிறப்பாக அமையப்பெற்றிருக்கிறது, மனைவியினுடைய பாவம். அடுத்து எட்டாம் பாவம். இந்த இதற்கு விபத்து, இழப்பு, பகை, அவமானம், ஆயுள் இதெல்லாம் எட்டாம் பாவத்திலே சொல்லியிருக்கிறது. அதனால் ராமருடைய ஜாதகத்திலே இந்த எட்டாவது இடத்துக்கு அதிபதியான சனீஸ்வர பகவான் அவர் நாளிலே அமையப்பட்டிருப்பதனாலும் ஏழாம் அதிபதியாகவும் இருப்பதனாலும் நாளில் அமைப்பட்டு அது நாளில் அமைப்பட்டு உச்சம் பெற்று இருப்பதனால்தான் அவர் பின்னால் மனைவி மக்களை பிரிந்து பல கஷ்டங்களை அனுபவித்து சந்தித்து பின்னால் அவமானங்களையும் சந்தித்து தனது ராஜ்யத்தை இழந்து வாழ்ந்தார். இதெல்லாம் அதற்கு ஒரு காரணம். அது மட்டுமல்லாமல் ராமர் பிறக்கின்ற பொழுது அந்த மூன்று வயது எட்டு மாதங்கள் வரை குரு தசை, அதன் பிறகு ராமருக்கு மூன்று வயது எட்டு மாதங்கள் கழித்து சனி தசை ஆரம்பிக்கிறது. பத்தொம்போது வருடங்கள், அது இருபத்தி ரெண்டு வயது வரை சனி தசை ராமருக்கு. அப்போ அந்த இரு அந்த சனி தசை ஆரம்பிக்கும் பொழுது அந்த சனி ராமனுடைய ஜாதகத்திலே நான்காம் இடம்னு சொல்லக்கூடிய இரண்டு நாலு ஏழு என்று சொல்லக்கூடிய மாரகஸ்தானம், இது மூன்று மூன்று ஸ்தானங்களும் அந்த மாரகஸ்தானங்களுக்கு அதிபதியானவர்கள் மாரகஸ்தானத்திலே அமையப்பெற்று அவர்களுடைய தசையோ புத்தியோ அமையப்பெற்றால் அவர்கள் மரணத்துக்கு நிகரான கண்டத்தை அடைவார்கள் என்று ராமருடைய ஜாதகத்திலே ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. ராமருடைய ஜாதகத்திலே அந்த ஏழாம் இடம் சொல்லக்கூடிய அந்த மாரகஸ்தானத்துக்கு அதிபதியான சனி, ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதியான சனி, ஆயுள் காரகனான சனி நான்காம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த மாரகஸ்தானத்திலே உச்சம் பெற்று சனி தசை நடைபெறுகின்ற பொழுது ராமருக்கு மரணத்துக்கு நிகரான கண்டம் நடைபெறும் என்கின்ற ஒரு என்ற காலத்திலே அந்த சனி திசை சனி புக்தியிலே அவர் அவர் பாலகனாக இருக்கும் பொழுது அந்த பாடசாலையிலே குருகுல வாசத்திலே இருக்கின்ற பொழுது ஒரு நாள் தன்னுடைய நண்பர்களுடன் தோழர்களுடன் தம்பிமார்களுடன் மடுவிற்கு சென்று குளிக்கின்ற பொழுது ஒரு முதலில் நாள் இழுக்கப்பட்டு பின்பு வெளியே வந்து அந்த மாரக தோஷத்தை அவர் மீண்டு அந்த மரணத்தை அந்த மரண கண்டத்தை நீண்டு மீண்டு அந்த தண்ணீரினால் ஏற்பட்ட ஜலகண்டம் என்று சொல்லக்கூடிய கண்டத்திலிருந்து மீண்டு வந்தவராக ராமருடைய ஜாதகத்திலே அந்த சனீஸ்வர பகவான் நாளிலே அமையப்பெற்றிருப்பது ஏழு எட்டு குடைவனாக இருந்து அதை அந்த மரணத்தை வென்றவராகவும் காணப்படுகிறார். அடுத்து ஒன்பதாம் பாவம் என்று சொல்லக்கூடிய பாவம். இந்த ஒன்பதாம் பாவம் என்பது தந்தை, தர்மம், பாக்கியம், தீட்சை என்று சொல்லக்கூடிய பாவத்தை சொல்லக்கூடியது. ராமருடைய ஜாதகத்திலே இந்த ஒன்பதாம் பாவத்திலே குரு பகவான் அந்த ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியாகி லக்னத்திலே உச்சம் பெற்று விளங்குவதால் தந்தை சொல்லே வேதமாக கொண்டு கருதி செயல்பட்டார்.
தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று சொன்ன வாக்கினை காப்பாற்றினார். மேலும் பெரும் தர்மமானாக, தர்மஸ்தானம் ஒன்பதாம் இடத்திற்கு தர்மஸ்தானம் என்று பெயர். எனவே பெரும் தர்மமானம் திகழ்ந்து எடுத்துக்காட்டி என்றளவும் அவர் ஆண்ட ஆட்சியை ராமராஜ்யம் என்று நாம் போற்றி புகழ்கிறோம் என்று சொன்னால் அவருடைய ஜாதகத்திலே அந்த ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தர்ம பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியான குரு லக்னத்தில் உச்சம் பெற்று அந்த தர்மஸ்தானத்தை பார்ப்பதாலும் நாளுக்குடைய சுக்கிரன் ஒன்பதிலே உச்சம் பெற்று இருப்பதனாலும் அவர் இன்றளவும் அந்த பாக்கியவானாக தர்மவானாக திகழ்ந்திருக்கிறார். அடுத்து ராமருடைய ஜாதகத்திலே பத்தாம் பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த ஜீவனம், தொழில், வழிபாடு, செயல்பாடு என்று சொல்லக்கூடிய கர்மம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திலே அந்த ராமருடைய ஜாதகத்திலே அந்த பத்தாம் பாவத்திலே சூரியனும் புதனும், அதில் சூரியன் சித்திரை மாதம் பிறந்ததனால் உச்சம் பெற்று அமைந்திருப்பதனாலும் புதன் பகவான் கூட அமையப்பட்டு சூரியனால் அஸ்தங்கம் அடையாமல் அந்த புதாதித்ய யோகம் பெற்று விளம்புவதனால் அவர் தான் செய்யக்கூடிய கர்மங்களிலே கடமைகளிலே தவறாது தன்னுடைய கர்மத்திலே நின்று கர்ம கர்மாதிபதி, அதாவது கர்மாதிபதி என்ற சனிக்கு பெயர். அதே மாதிரி ஒரு கர்மத்தை காரியத்தை கடைசி வரை விடாமுயற்சியுடன் நின்று போராடி வெற்றி பெற்று விளங்குவதனால் அவருடைய ஜாதகம் அவருக்கு எதிரிகளே இல்லாமல் தனக்கு தானே வெற்றியை கொண்ட கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஜாதகம் ராமருடைய ஜாதகத்தில் இந்த பத்தாம் பாவமானது கர்மஸ்தானமானது அமைந்துள்ளது. அடுத்து பதினோராம் பாவம் என்று சொல்லக்கூடிய லாபம், மூத்த சகோதரர்கள், இளையதாரம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானமாக பதினோராம் பாவம் இருப்பதனால் ராமருடைய ஜாதகத்திலே பதினோராம் அதிபதியான சுக்கிரன் ஒன்பதாம் இடமான மீனத்திலே நின்று இருப்பதால் பெற்று நிற்பதாலும் உச்சம் பெற்று இருப்பதாலும் சுக்கிரன் நாளுக்குடையவனாகவும் இருப்பதாலும் நாலு ஒன்பது இடங்களை பெற்று இருப்பதனால் தனது செயல்களால் தாய் தந்தையரில் ஆணைக்கிணங்க வாழ்ந்து பெரும் புகழை அடைந்தவராக ராமபிரான் திகழ்ந்திருக்கிறார். அடுத்து பன்னிரெண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானம், வீரியம், மா வெளிநாடு, வேலை, மா மோட்சம் போன்ற குறிப்பதனால் அந்த பன்னிரெண்டாம் பாவத்திலே மோட்சகாரகன் என்று சொல்லக்கூடிய ஞானகாரன் என்று சொல்லக்கூடிய கேது அமையப்பட்டிருப்பதனால் ராமர் தன்னுடைய வாழ்க்கையிலே கடைசி காலத்திலே அது புதனுடைய வீடாக இருப்பதனால் அவன் அதுக்கு அவர் நிறைந்த கல்வி ஞானங்களை எல்லாம் பெற்று கற்று அதன் மூலமாக நிறைந்த ஞானத்தை பெற்று அந்த ஞானத்தின் மூலமாக தன்னுடைய அந்திம காலத்திலே அவர் அந்த சரயு நதியிலே சென்று தான் மோட்சத்தை அடைந்து அந்த ஒரு உன்னதமான நிலையை உடை அடையப்பட்டு அவர் மட்டுமல்லாது அவருடன் அநேக பேர்கள் அவருடன் சென்று அந்த சரயு நதியிலே மோட்சம் பெற்றார்கள். பொதுவாகவே சப்த மோட்சபுரிகள் என்று சொல்லி ஏழு மோட்சங்களை புரிகளை சொல்லியிருக்கிறது. அதில் அயோத்தியாபுரி, காசிபுரி அப்படின்னு சொல்லக்கூடியதிலே அயோத்தி என்பது முதல் மோட்சபுரி. அந்த அயோத்தியா மோட்சபுரியிலே, அதுவும் இந்த விராட் புருஷனுடைய ஹிருதய பாகமான அந்த அயோத்தி நகரிலே அமையப்பட்டுள்ள அந்த சரயு நதியிலே ராமபிரான் அந்த ஒரு மோட்ச நதியிலே, அந்த மோட்சபுரியிலே தான் உள்புகுந்து அந்த சரயு நதியிலே புகுந்து அந்த மோட்ச நிலை அடைந்ததற்கு இந்த ராமனுடைய ஜாதகத்திலே அந்த பன்னிரெண்டாம் பாவத்திலே கேது அமையப்பெற்று அவருக்கு அந்த ஒரு மோட்சத்தை, அந்த ஒரு அவதாரத்தினுடைய தீர்க்கத்தை, மு முக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமாக ராமருடைய ஜாதகத்திலே இந்த பன்னிரெண்டு பாவங்களும் அவருக்கு, அந்த துவாதச பாவங்களும் அவர் துவாதச ராசிகளும் அவருக்கு ஒரு உன்னதமான, ஒரு உயர்வான, ஒரு தீர்க்கமான ஒரு அமைப்பை கொடுத்து இன்றளவும் ராமருடைய புகழை பாடி ராமருடைய புகழ் திக்கங் திக்கட்டும் பரவச் செய்வதற்கு அந்த ராமருடைய ஜாதகத்தினுடைய அலங்காரம் மிக அற்புதமான ஒரு அமைப்பிலே நவகிரகங்களும் இருபத்தேழு நட்சத்திர சாரங்களும் அமையப்பட்டிருப்பது ராமருடைய ஜாதகத்தினுடைய வலிமையை பறைசாற்றுகிறது.
Arulamudham.